அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். இப்போது நாம் திருமணத்திற்கு பின் நல்ல யோககரமான வாழ்க்கை யாருக்கு அமையும் என்பதை பற்றி பார்ப்போம். அதற்கான கிரக நிலைகள் என்ன, எந்த கிரகங்கள் எங்கு இருக்க வேண்டும் என்று பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது முதலில் ஆண் ஜாதகத்தை எடுத்துக்கொள்வோம். ஆண் ஜாதகத்தில் லக்னத்திற்கு 7ஆம் அதிபதி 2ஆம் இடத்தில் இருந்தால் இவருக்கு திருமணத்திற்கு பின் நல்ல வாழ்க்கை அமையும். அதேபோல் ராசிக்கு அதிபதி 2ஆம் இடத்தில் இருந்தாலும் திருமணத்திற்கு பின் நல்ல வாழ்க்கை அமையும். மேலும் ஆண் ஜாதகத்தில் உள்ள சுக்கிரன் லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் இருந்தாலும் அல்லது ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருந்தாலும் இவருக்கும் திருமணத்திற்கு பின் நல்ல வாழ்க்கை அமையும். ஆனால் இந்த சுக்கிரனானவர் இந்த ஆண் ஜாதகத்தில் 6, 8, 12ஆம் அதிபதிகளாக இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் சிறிது தடுமாற்றம் ஏற்படும். மேலும் சுக்கிரனானவர் நவாம்சத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் இந்த ஜாதகருக்கு திருமணத்திற்கு பின் நல்ல வாழ்க்கை ஏற்படும். அதேபோல் ராசி கட்டத்தின் 7ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் நவாம்சத்தில் நல்ல வாழ்க்கை அமையும். அடுத்து பெண் ஜாதகத்தை எடுத்துக்கொள்வோமானால் அங்கு களத்திரகாரகன் செவ்வாய் ஆவார். இந்த செவ்வாயானவர் லக்னத்துக்கு 2இல் இருந்தாலும் ராசிக்கு 2இல் இருந்தாலும் திருமணத்திற்கு பின் நல்ல வாழ்க்கை ஏற்படும். ஆனால் இதிலும் செவ்வாயானவர் 6, 8, 12ஆம் அதிபதிகளாக இருக்கக்கூடாது.
லக்னத்திற்கு 7ஆம் அதிபதி 2ஆம் இடத்தில் அமர்ந்தாலும், லக்னத்துக்கு 2இல் அமர்ந்தாலும், ராசிக்கு 2இல் அமர்ந்தாலும் இவர்களுக்கும் திருமணத்திற்கு பின் நல்ல வாழ்க்கை உண்டு. அதேபோல் நவாம்ச கட்டத்தை எடுத்துக்கொள்வோமானால் அங்கு செவ்வாய் நல்ல நிலையில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் திருமணத்திற்கு பின் நல்ல வாழ்க்கை உண்டு. 7ஆம் அதிபதி நவாம்சத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் திருமணத்திற்கு பின் நல்ல வாழ்க்கை உண்டு. இதில் குறிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இந்த களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன், பெண் ஜாதகத்தில் செவ்வாய், இவர்கள் 6, 8, 12ஆம் அதிபதிகளாக வந்தால் சிறிது தடுமாற்றம் ஏற்படும். எவ்வகையிலாவது அவர்கள் வாழ்ந்து விடுவார்கள். ஆனால் பொருளாதாரத்தில் சிறிது தடுமாற்றம் ஏற்படும். மற்றபடி ஒன்றும் பெரிதாக ஏற்பட்டு விடாது. ஒரு ஜாதகத்தை எடுத்தவுடன் பொருத்தம் பார்க்கும் நேரத்தில் இப்போது சொன்னவைகளை கவனமாக நாம் கணிக்க வேண்டும். பொருத்தம் என்பது நட்சத்திர பொருத்தம் மட்டுமல்ல, கட்டத்திலும் பார்க்கிறோம். இப்போது எல்லோருமே கட்டத்தை பார்க்க ஆரம்பித்து விட்டோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த பின் வாழ்க்கை என்பதை நவாம்சத்தையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். திருமணத்திற்கு பின் வாழ்க்கை யோகமாக இருக்குமா, இவர்களுக்குள் நல்ல அந்யோன்யம் இருக்குமா என்பதை கவனிக்க நவாம்சத்தையும் உடன் வைத்துக்கொண்டு கவனிக்க வேண்டும். அப்போதுதான் நாம் சொல்லும் பலன்கள் சரிவர அமையும். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். எனது ஃபோன் நம்பர் 93 64 11 12 94 மற்றும் 94 87 31 33 00. தாங்கள் எப்போது அழைத்தாலும் அதற்கு பதில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
நன்றி, வணக்கம். எனது வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.